தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்தில் பெரிய மரம் சாய்ந்து மின்கம்பத்தில் விழுந்ததில் மின்சாரம் தடைப்பட்டது. தாம்பரம் மாநகராட்சி சீனிவாச நகர் 2வது தெருவில் பெரிய மரம் ஒன்று சாய்ந்து மின்கம்பிகள் மீது விழுந்ததில் சுற்றுவட்ட குடியிருப்புகளுக்கு மின்சாரம் தடைப்பட்டது. தகவல் அறிந்த மின்சார ஊழியர்கள் மின்சாரத்தை தடை ஏற்படுத்திய நிலையில் தாம்பரம் மாநகராட்சி ஊழியர்கள் JCB இயந்திரம் மற்றும் மரம் அறுக்கும் இயந்திரங்களை கொண்டு மரத்தை அறுத்து அகற்றினர். இதுகுறித்து தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, கவுன்சிலர் கற்பகம் சுரேஷ் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு மின்சாரத்தை உடனடியாக வழங்க பணி மேற்கொள்ள விரைவுபடுத்தினர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.